கல்கியின் காவலன் தான் பிரபாஸ். மொத்த கதையே ரிவீல் செய்த final war trailer. Vyjayanthi movies பிரம்மாண்டமாக அறுநூறு கோடி ரூபாய் பட்ஜெட்டில் ஒரு புதிய இதிகாசத்தையே உருவாக்கியிருக்கிறது. நடிகர் பிரபாஸ் ஆதிபுருஷ் படத்தில் ராமராக நடித்த நிலையில் kalki படத்தில் விஷ்ணுவின் பத்தாவது அவதாரமாக நடித்திருப்பார் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் இயக்குனர் நாக் அஸ்வின் செம்ம ட்விஸ்டாக அவருக்கு பைரவா எனும் கதாபாத்திரத்தை கொடுத்துள்ளார். kalki படத்தின் முதல் ட்ரெய்லரில் கதை பெரிதாக பிடிபடாத நிலையில் இரண்டாவது ட்ரெய்லரில் படத்தின் மொத்த கதையும் ரிவீல் செய்துவிட்டனர். பிரம்மாண்ட போர் காட்சிகள் எல்லாம் ஹாலிவுட் தரத்தில் இருக்க மகாபாரத காட்சியின் டச் அங்கங்கே எட்டி பார்த்து மெய்சிலிர்க்க வைக்கின்றன. பிரபாஸ், கமலஹாசன், அமிதாப் பச்சன், தீபிகா படுகோன், திஷா பத்தானி, சோபனா, பசுபதி உள்ளிட்ட பலர் இந்த படத்தில் நடித்து உள்ள நிலையில் சந்தோஷ் நாராயணனின் இசை படத்திற்கு பெரிய பலமாக அமைகிறது. kalki இரண்டாயிரத்தி எட்நூற்று தொன்னூற்றி எட்டு ஏடி படத்தில் இந்த உலகத்தை வேற்று கிரகவாசிகள் ஆக்கிரமித்து விடுவது போல கமல்ஹாசனின் தோற்றம் அமைக்கப்பட்டிருக்கிறது. மேலும் தீபிகா படுகோனின் வயிற்றில் வளரும் குழந்தைதான் kalki அவதாரம் என்றும் கிருஷ்ணரை போல அவரையும் கொலை செய்ய துடிக்கும் நிலையில் அந்த குழந்தையை பாதுகாக்க சாபம் பெற்ற அஸ்வதாமா தனது தவறுகளை உணர்ந்து கல்கியை காப்பாற்ற காவலனாக வருகிறார். ஆனால் அவரை எதிர்த்து தீபிகா படுகோனை வில்லன் கமலிடம் ஒப்படைத்து பெரிய தொகையை பெற வேண்டும் என வரும் பைரவா பிரபாஸ் இறுதியில் அந்த kalki கடவுளை காப்பாற்றும் நாயகனாக மாறுவதுதான் இந்த kalki படத்தின் கதை என்பது ட்ரெய்லரில் வெளிப்படையாக தெரிகிறது. நாக் அஸ்வின் புதிய புராணத்தை உருவாக்கும் முயற்சியில் பக்காவான ஒரு கதையை உருவாக்கியுள்ளார் என்றே தெரிகிறது. ராமாயணத்தில் ராமரை காப்பாற்ற ஹனுமான் அவதாரத்தையே சிவன் தான் எடுத்திருப்பார் என புராண கதைகள் கூறுகின்றன. இந்த நிலையில் அதை போல kalki படத்தில் கல்கிக்கு பாதுகாவலனாக பைரவா எனும் கதாபாத்திரத்தில் பிரபாஸ் கதாபாத்திரத்தை நாக் அஸ்வின் உருவாக்கியுள்ளார் என தெரிகிறது. நிச்சயம் படம் வந்தால் நார்த் இந்தியாவில் மிகப்பெரிய வசூல் வேட்டை நடத்தும் என்பது கன்ஃபார்ம். பாகுபலி இரண்டாம் பாகம் ஆயிரத்தி எட்நூறு கோடி ரூபாய் வசூல் வேட்டை நடத்திய நிலையில் தங்கல் திரைப்படம் இரண்டாயிரம் கோடி ரூபாய் வசூலை ஈட்டியிருக்கிறது. இந்த இரண்டு படங்களின் வசூலையும் kalki இரண்டாயிரத்தி எட்நூற்று தொன்னூற்றி எட்டு ஏடி முறியடிக்குமா அல்லது ஆயிரம் கோடி ரூபாய் வசூலையாவது அள்ளுமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அஸ்வத்தாமா பிரம்மாஸ்திரத்தை பயன்படுத்தி சிசுவை அழிக்க முயற்சிக்க கிருஷ்ணர் அந்த சிசுவை காப்பாற்றும் கதை மகாபாரதத்தின் இறுதியில் இடம்பெறும். அந்த கதையுடன் தொடர்புபடுத்தி kalki கதையை உருவாக்கியிருக்கிறார் நாக் அஸ்வின். வால்மீகி ராமாயணத்தையும் வியாசர் மகாபாரதத்தையும் உருவாக்கிய நிலையில் kalki கதையை நாக் அஸ்வின் உருவாக்கியுள்ளார். எந்த அளவிற்கு ரசிகர்களை இந்த கதை ஈர்க்கிறது என்பதை வெயிட் பண்ணி பார்ப்போம்.